நேயர்களுக்கு வணக்கம். நான் யதார்த்த ஜோதிடர் ஷெல்வீ பேசுகிறேன். நான் இப்பொழுது நிற்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டத்தில் அவல் பூந்துறை என்ற இடம். அவல் பூந்துறை என்றால் உங்களுக்கு தெரியாது, பைரவர் கோயில் என்றால் எல்லோருக்கும் தெரியும். இந்த கோயில் ஒரு அற்புதமான தவத்தின் விளைவால், விஜயசாமியார் அவர்களுடைய தவத்தின் விளைவால் வந்த ஒரு அற்புதமான கோயில். ஆகர்ஷண சொர்ண பைரவர் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்று பார்த்தீர்கள் என்றால் 39 அடி உயர ஐம்பொன்னால் கால பைரவர் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 8 டன் 8000 கிலோ அந்த வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். நீங்கள் தொலைவிலிருந்து பார்த்தாவே தெரியும், அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸிலிருந்து பார்த்தாவே இந்த கால பைரவரை நீங்கள் தரிசனம் செய்யலாம். ஏதோ சிமெண்டால் கட்டப்பட்டது என்று நினைக்கக்கூடாது. ஐம்பொன் சாங்கியத்தால் கட்டப்பட்டு ஒயிட் சிமெண்டால் பூசப்பட்டு கருப்பு கலவையால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான பைரவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கோயிலில் வந்து தீபம் ஏற்றுவதற்கு என்று ஒரு இடம் கோயிலுடைய முகப்பிலே வெளியிலே வைத்திருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பைரவர் முன்பாக தீபமேற்றிவிட்டு உங்கள் பிரார்த்தனையெல்லாம் அங்கேயே சொல்லிவிட்டு உள்ளே வந்து சொர்ண விநாயகரையும் சொர்ண ஆகர்ஷண பைரவர் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகரை முதலில் கும்பிட்டு பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து இந்த கோயிலை மொத்தம் 6 முறை வலம் வந்து உட்கார்ந்து வேண்டுதலெல்லாம் எதுவும் செய்யாதீர்கள். நல்ல தேகாரோக்கியம், அஷ்டலக்ஷ்மி கடாட்சம், சத்ரு நாசம் என்பதை மட்டும் மனதால பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் எதுவும் பிரார்த்தனை செய்யவில்லை என்றாலும் இங்கே இருக்கக்கூடிய பைரவர் உங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி தருவார். ஒரு வருடத்திற்கு 25 லட்சம் பக்தர்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயமாக இது உருவெடுத்திருக்கிறது என்றால் இந்த ஆலயத்தினுள்ளே ஆகர்ஷண சக்தியை நீங்கள் யோசிக்க வேண்டும். சாதாரண விஷயம் இல்லை. வாஸ்துபடி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயிலில் எப்பொழுதும் சிறந்த ஒரு அன்னதானம் நடைபெறுவது. அந்த அன்னதானத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது. எப்பொழுதும் அன்னதானம் வந்து பைரவர் கோயிலில் செய்தாலே நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் போய்விடும் என்பது ஐதீகம். அமாவாசை அன்று நெய் அபிஷேகம் உண்டு.
அந்த நெய் அபிஷேகம் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஏதாவது தேகாரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் கண்டிப்பாக வேண்டிக் கொண்டு அமாவாசை அன்று இங்கு நெய் அபிஷேகத்தில் கலந்து கொள்கிறேன் என்று வேண்டினாலே போதும். அதேபோல் பௌர்ணமி அன்று சொர்ணாபிஷேகம் என்று உண்டு. அந்த சொர்ணாபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொண்டு அந்த சொர்ணாபிஷேகம் செய்தால் எப்பேற்பட்ட கடனும் பணப்பிரச்சனையும் தீர்ந்து விடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் மிக மிக விசேஷமானது தேய்பிறை அஷ்டமி. அந்த தேய்பிறை அஷ்டமியில் பகவான் கோயிலில் வந்து பைரவருக்கு உங்கள் கையாலே அபிஷேகம் செய்து மனம் குளிர பார்த்து உலகத்தில் இருப்பவர்கள் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் தெரிந்தவர்கள், இந்திய குடிமக்கள், இந்து தர்மத்தை நேசிப்பவர்களுக்கு இந்த பைரவர் கோயில் என்பது ரொம்ப விசேஷம். எதிரிகளுடைய தொந்தரவு, நமக்கு எதிராக டிஸ்ட்ரிக்டில் இருந்த அமைப்பெல்லாம் நாசம் செய்வது, சத்ருக்களிலிருந்து நம்மளை காப்பாற்றுவது, சத்ருக்களை அழிப்பதெல்லாம் இல்லை, நம்மளை காப்பாற்றினால் போதும், சத்ருவை தெய்வம் பார்த்து கொள்ளட்டும். நிறைய கண்டிஷ்டி இருக்கிறது, நிறைய செய்வினை கோளாறுகள் இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் நினைத்தால் இந்த சொர்ண ஆகாஷ பைரவர் சன்னிதானத்தில் வந்து பைரவரை தரிசனம் செய்து விஜய் சாமியார் அவர்களிடம் ஒரு ஆசீர்வாதம் வாங்கி மொத்தம் 64 பைரவர் அவதாரங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான கோயில். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் சொந்த பந்தங்களும் சந்தோஷத்தையும் எந்தவித டிஷ்டி பாதிப்புகளில் இல்லாமல் இருப்பதும் தேகாரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த கோயில் சன்னிதானத்திலிருந்து உங்களிடத்தில் உரையாற்றுகிறேன். உங்கள் அனைவருக்கும் பைரவருடைய அனுகிரகமும் பைரவருடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் உங்கள் அனைவரும் இந்த சன்னிதானத்துக்கு வர வைக்க வேண்டும் என்று மனதார வேண்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.